ஹாய், நான் உங்கள் வந்தை ஃபாசில். தாறுமாறு தக்காளி சோறு வந்தவாசி வந்து வண்டியை பாரு. இது எஃப்எம் ஆட்டோ கன்சல்டிங் படுஜோறு. மகேந்திரா ஜீட்டோ பாருங்கள், ரெண்டு வண்டி போடுறேன் ஒன்றா ஒரே டைமில் ரெண்டு ஜீட்டோ வண்டி போடுறேன். இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை அழுத்தி ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வண்டியை உங்களால் நோட்டிஃபிகேஷனில் அடிக்கடி பார்த்துக்க முடியும். தேவையான வண்டியை தேவையான நேரத்தில் வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு அது உங்களுக்கு இலகுவாகவும் இருக்கும். அதே மாதிரி மகேந்திரா ஜீட்டோ, டாடா ஏசி, அபே வண்டி இது எல்லாமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் உங்களால் உடனுக்குடனே பார்த்துக்க முடியும். தேவையான வண்டியை தேவையான நேரத்தில் வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கும் அது உங்களுக்கு இலகுவாகவும் அமையும். லாங்லேருந்து வர்றவங்க மேல்மருவத்தூரில் இறங்கி மேல்மருவத்தூர்லேருந்து ஜஸ்ட் வெறும் 27 கிலோமீட்டர் தான் வந்தவாசி. வந்தவாசியில் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலாண்ட இறங்கிடுங்க. இறங்கி 9677701701 அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். முக்கியமாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க, பெல் பட்டனை அழுத்தவும் மறக்காதீங்க, அதை ஆள் கொடுக்கவும் மறக்காதீங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வண்டியை உங்களால் அடிக்கடி பார்க்க முடியும். பக்கம் இந்த ஃபஸ்ட்டில் இருக்குது பாருங்கள், இந்த ஃபஸ்ட்டில் இருக்கக்கூடிய வண்டி வந்து 2016 மாடலு, 3 ஓனர் வண்டிக்கு, 3 ஓனரு வண்டி வந்தவாசி பக்கத்தில் செய்யார் ஆர்டிஓவில் இருக்குது. ஆனால் வண்டி நல்ல குவாலிட்டியாக பக்கா கண்டிஷனில் இருக்குது. 3 ஓனரு, ஆனால் ஒரே ஓனர் மாதிரி தான் இருக்கும் வண்டி. 2016 711 வண்டி, பெரிய வண்டி, சின்ன வண்டி கிடையாது, பெரிய வண்டி, பக்கா கண்டிஷனில் இருக்குது. இன்ஜின் தொட்டா ஸ்டார்ட் ஆகும், அந்த மாதிரி பக்கா கண்டிஷனில் தான் வச்சுருக்கேன் வண்டி. எந்த ஒரு குறையும் இருக்காது வண்டியில். பாருங்கள், இது 2016, 3 ஓனரு. வண்டி தேவைப்படுறவங்க 9677701701 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சீட்டு கீட்டு எல்லாமே பக்கா கண்டிஷனில் போட்டு வச்சுருக்கேன், எந்த ஒரு குறையும் இருக்காது. டயர்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆவரேஜ் கண்டிஷனில் இருக்கும் இந்த வண்டியில். இது 2016, புது பாடி கட்டியிருக்கேன். புது பாடி கட்டி வண்டி பக்கா கண்டிஷனில் இருக்குது. வண்டி இன்றைக்கி போய் ஷோரூமில் எடுத்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். இன்ஜின் பார்த்தீங்கன்னாக்கா ஒரே ஒரு நெட்டு போல்டு கூட நீங்கள் வாங்கி போட தேவையில்ல, ஆயில் சர்வீஸ் கூட நீங்கள் பண்ண தேவையில்ல. அந்த கண்டிஷனில் தான் இந்த 2016 இருக்குது. 711 பெரிய வண்டி தான். அதே மாதிரி வண்டி உங்களுக்கு செக் பண்ண தெரியல அப்படின்னா உங்கள் ஊர்லேருந்து வரும்போதே ஒரு மெக்கானிக் கூப்பிட்டு வந்து பார்த்து கூட எடுத்துங்க. அந்த மெக்கானிக்கு நம்மளே நம்ம காசு 1000 ரூபா கொடுத்துட்றோம் செக் பண்ணி எடுக்கிறதுக்கு. நீங்கள் மெக்கானிக் கூப்பிட்டு வந்தாக்கா ஏதாவது ஒரு 1000 2000 கேட்பாங்கன்னு நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை, நம்மளே கொடுத்துருவோம். இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், 9677701701 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அப்படியே இந்த வண்டி பாருங்கள். இந்த வண்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் 2019 மாடலு, பெரிய வண்டி தான். 716 பெரிய வண்டி, சின்ன வண்டி கிடையாது, பெரிய வண்டி இது. இது பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா சிங்கிள் ஓனரில் இருக்குது, தெளிவாக இருக்குது. விழுப்புரம் ஆர்டிஓ ஆஃபீஸு, எந்த ஒரு குறையுமே இருக்காது இந்த வண்டியில். 2019 2023 மாதிரி இருக்கும்.
இது 2019 மாடல், 18இல் எடுத்து 19 ரிஜிஸ்ட்ரு. உங்கள் பேரில் மாற்றி ஓட்டுறதுனால ஓட்டிக்கலாம். அப்படியே தெளிவாக எல்லாமே கையிலே இருக்குது. புக்கை அப்படியே சரண்டர் அடிச்சு உங்கள் பேரில் மாற்றிக்கலாம். அதே மாதிரி நம்மகிட்ட ஃபைனான்ஸ் கிடையாது. உங்கள் ஊர்லேயே ரெடி பண்ணிட்டு வந்துடுங்க. ஃபைனான்ஸ் நம்மகிட்ட கிடையாது. அதே மாதிரி பேரம் கிடையாது. அதை ஞாபகத்தில் வச்சுங்க. வண்டி நம்மகிட்ட பேரம் பேசுகிற வியாபாரம் கிடையாதுங்க. நம்ம சொல்கிறது தான் ரேட்டு. வீடியோவில் என்னடா ரேட்டு சொல்ல மாட்டேனே அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. நம்ம வீடியோவில் ரேட்டு சொல்ல மாட்டோம். ஃபோன் நம்பர் இப்போ டிஸ்பிளேல இதிலே தெரியும் பாருங்கள். ஸ்க்ரீனில் இப்போது இந்த வீடியோவிலே ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் நம்பருக்கு ஃபோன் பண்ணி ரேட்டை விசாரிச்சிங்க. புரியுதுங்களா? ஃபோனில் அந்த அதாவது வந்து வீடியோவில் எதுலேயுமே ரேட்டை சொல்ல மாட்டோம். ஏன் சொல்ல மாட்டோம் அப்படின்றத நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டு தெரிஞ்சுங்க. ஏன்னா இன்றைக்கி 2019 ஒரு ரேட் வருதுன்னா நாளைக்கு இதே வண்டி இப்போது நாங்கள் இதை வந்து குரூப்பில், ஃபேஸ்புக்கில், யூடியூப்பில் எல்லாத்துலேயும் அப்டேட் பண்ணுறோன்னு வச்சுங்களேன். அதில் ரேட்டை இன்றைக்கி நான் ஒரு ரேட் போடுறேன்னா இதே 2019 இன்னொரு நாளைக்கு இன்னொரு ரேட் வரும். அந்த ரேட்டு அன்றைக்கி என்னங்க நீங்கள் 2019 வேறு ரேட்டு போட்டிங்களே, இப்போ வேறு ரேட் போடுறீங்களே அப்படின்ற மாதிரி கேட்குற வேலை இருக்கும். கமெண்ட் பண்ணுவீங்க, அன்றைக்கே நான் உங்கள்கிட்ட கம்மியாக தான் எடுத்தேன், இது அதிகமாக இருக்குன்னுவீங்க. இல்லை அன்றைக்கி அதிகமாக இருக்குது, இது கம்மியாக இருக்கே அப்படின்னு எடுத்தவங்க சண்டை போடுவாங்க. என்ன இது போட்டால் கம்மியாக இருக்குது, அன்றைக்கி எனக்கு அதிகமாக கொடுத்துட்டீங்களே அப்படின்வாங்க. இந்த மாதிரி நிறைய சிக்கல் இருக்குது. அதே மாதிரி பாடி கட்டியிருந்தால் ஒரு ரேட் வரும். இப்போ 2019 அதே பாடி கட்டாமல் இருந்தாக்கா 2019 வேறு ரேட் வரும். அப்புறம் எஃப்சி இன்சூரன்ஸ் இருந்தால் ஒரு ரேட் வரும், இல்லாமல் இருந்தால் ஒரு ரேட் வரும். இந்த மாதிரி பல சிக்கல்கள் இருக்குது. அதனால தான் நாங்கள் ரேட்டை போடுறதில்ல. ஃபோன் பண்ணி விசாரிச்சுங்க. ஒரு ஒரு வண்டி போடும்போதும் இந்த வண்டி என்ன ரேட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி விசாரிச்சுங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணிங்க. 9677701701 இந்த நம்பருக்கு கால் பண்ணிங்க. இது ரெண்டு வண்டியும் எஃப்எம் ஆட்டோ கன்சல்டிங்கில் தான் இருக்குது. இந்த வண்டி 2016 மாடலு, 3 ஓனரு. இந்த வண்டி 2019 மாடலு, சிங்கிள் ஓனரு. ரெண்டுமே வந்து நம்ம திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி எஃப்எம் ஆட்டோ கன்சல்டிங்கில் நிற்கிது. வேலூர், விசாரம், குடியாத்தம், திருப்பத்தூர், வாணியம்பாடி, காஞ்சிபுரம் எங்கேருந்து வந்தாலும் பழைய பஸ் ஸ்டாண்டில் இறங்கிட்டு 9677701701 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ரெண்டு வண்டியும் பக்கா கண்டிஷனில் இருக்குது. இது இல்லாமல் இன்னும் கூட வண்டி நிறைய இருக்குது. இது ரெண்டு வண்டியும் ஒரே டைமில் வீடியோ போடுறேன். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். ஓகேங்களா? தாறுமாறு தக்காளி சோறு வந்தவாசி வந்து வண்டியை பாரு. இது எஃப்எம் ஆட்டோ கன்சல்டிங் படுஜோறு. 2006லேருந்து 2020 வரலும் எல்லா வண்டியும் நம்மகிட்ட அவைலபிளில் எப்போவுமே இருந்துக்கிட்டே தான் இருக்கும். தேவைப்படுறவங்க நம்ம நம்பருக்கு கால் பண்ணி தெரிஞ்சுக்குங்க. ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் வந்தை ஃபாசில். டாடா பாபாய். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.